நல்லா சந்தோஷமா குடும்பத்தோட வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இருக்கும் போது, அதே போல நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கான வருஷம். ஏன்னா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாம் செட்டில் ஆகிட்டு தான் திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய, அதுவே வந்து ஃபர்ஸ்ட் லேட் ஆகும் திருமணம் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் நேரம் வேற சரியில்லை, ஏழரை சனி நடக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா 35 வயசு ஆயிடுச்சு, 33 வயசு ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்ற ஒரு எண்ணங்கள் வீட்டுல வந்துட்டு இருக்கும். அது ஒரு லெவல் வரைக்கும் உங்களை பாதிக்காது. ஆனா ஏஜ் ஆக ஆகனா உங்களுக்கும் ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏன் நம்மளுக்கு கல்யாணம் ஆகலை, என்ன தடை இருக்கு, நம்ம எல்லாம் பரிகாரம்லாம் பண்ணமே, அம்மா பார்த்துட்டு தான் இருக்காங்க, அப்பா எல்லாருமே பார்த்து தான் இருக்காங்க, ஒன்றும் நடக்கலன்ற ஒரு விரக்தி வந்துடும். அந்த மாதிரி அந்த விரக்தி இப்ப இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் இந்த உங்களுக்கான ஒரு வரன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வசதியோட, நல்ல படிப்போட, நல்ல தகுதியோட, நல்ல குடும்ப அந்தஸ்தோட வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே போல திருமணத்துல பிரச்சனைகள், ஏன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்னன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் அதிகம். அந்த எதிர்பார்ப்புகள் அதிகம்னால உங்களுடைய வந்த மனைவி, உங்களுடைய கணவன் நீங்க எதிர்பார்க்க லெவல்ல இல்லாதனால நிறைய பேருக்கு மறு திருமணத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு அது 11ஆம் ராசி, அதனால ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நீங்க யார் கூட பழகுறீங்களோ, யார் கூட பேசுறீங்களோ அவங்க மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, அவங்க ஏதாவது செய்யணும் நம்மளுக்கு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. அது திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்ப மறு திருமணம் நடந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மறு திருமண வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கான சிறப்பான வாழ்க்கை இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா சிறப்பா மனசு சந்தோஷத்துடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு நிறைய சம்பாதிக்க பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் எப்பவுமே உண்டு. எப்பவுமே எய்ம் ஐ அப்படின்னு சொன்னா அது கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் இந்த வருஷம் நீங்க புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும், அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இம்போர்ட் பண்ணி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக கண்டிப்பா இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும்போது. அதே போல குருவுடைய பயிற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமா இருக்கு. அதாவது ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது இந்த வருஷம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லோன் கட்டுறதுல எந்த பிரச்சனையும் வராது. வீட்டுல போய் சந்தோஷமா வாழ்றதுக்கான வாய்ப்பு வரும். எந்த பிரச்சனை இல்லாம அந்த வீட்டுல போய் இருப்பீங்க. அதே மாதிரி அந்த இடம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துல எந்த வில்லங்கங்கள்லாம் வராது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழக்கூடிய நல்ல சிறப்பா ஒரு நல்ல ஒரு சொகுசான ஒரு வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமா 2024ஆம் ஆண்டு இருக்கும் போது. இல்லை சார் எனக்கு வீடு தான் சார் பிரச்சனைங்க, ஒரு வீடு வாங்கினேன் தெரியாம போய் மாட்டிக்கிட்டேன்.
வாங்கிட்டேன், 80 லட்சம் கொடுத்து வாங்கிட்டேன், மேஜரா என்னுடைய சம்பளம், என்னுடைய தொழிலேருந்து வரக்கூடிய காசு எல்லாமே கடனுக்கு தான் போகுது. அது ஏதாவது வித்தலான்னு பார்த்தேன், வாங்கி வித்து ஏதாவது லோன் அடைச்சலான்னு பார்க்குறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்கேயோ போய் மாட்டின மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 2024 ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால ஏற்பட்ட மன கஷ்டங்கள், பண சுமைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பெருசா வீடு வாங்கணும். முதல்ல சொன்ன மாதிரி இந்த கும்பராசி என்பவர்கள்லாம் பெரிய வீடா இருக்கணும், லக்ஸுரியா வீடா இருக்கணும், வுட் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க. ஆனா அந்த லோன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலை வாய்ப்பு